ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எந்த கதையை பற்றி பேச போகிறேன்னா, திருப்பாற்கடலை அரக்கர்களும் தேவர்களும் அமிர்தம் எடுத்த கதையை பற்றி தான் இதில் நான் ஷேர் பண்ணுறேன். துர்வாசக முனிவர் வந்து இந்திரலோகத்திற்கு இந்திரனை பார்க்க போகிறாரு. அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, துர்வாசக முனிவர் வரான்னு சொல்லிட்டு இந்திரர் வந்து இந்திரலோகத்தில் நல்ல சிறப்பான வழிபாடு எல்லாமே செஞ்சு வைக்கிறாரு. இந்திரனுக்கு துர்வாசக முனிவர் ஒரு சக்தி வாய்ந்த மாலையை வந்து இந்திரன் கையில் கொடுக்குறாரு. உடனே இந்திரர் அந்த மாலையை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வாங்கிக்கிறாரு. அப்புறம் அவர் இந்திரனோட வாகனமான ஐராவதம் அதுக்கு வந்து அந்த மாலையை அணிவிக்கிறாரு. அந்த மாலையை அணிவிச்சோடனே துர்வாசக முனிவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அந்த மாலையில் உள்ள வாசனை எல்லாமே அங்கே இருக்கிற பக்கத்தில் பூச்சிகள் தேனீகள் எல்லாமே அந்த வாசனைக்கு வந்து ஐராவதம் மேலே வரா மாதிரி ஃபீல் பண்ணுது. அப்போ உடனே அந்த வாகனம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கழுத்தில் இருக்கிற மாலையை எல்லாத்தையுமே கீழே வீசிடுது ஐராவதம். உடனே அதை பார்த்ததுமே துர்வாசக முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே இந்திரருக்கு வந்து சாபம் விடுறாரு. இந்திரா, உனக்கு வந்து நல்ல இந்திரலோகம் நல்ல செழிப்பில் இருக்கிறதுனால தானே நீ வந்து நான் கொடுத்த மாலையோட அருமை உனக்கு தெரியல. நான் உனக்கு சாபம் விடுறேன், இந்திரலோகத்தில் எல்லா சக்தியும் நீ இழந்துருவ, எல்லா தேவர்களும் எல்லா சக்திகளையும் இழந்து நிற்பீங்க. அதை விட இந்த ஐராவதம் வந்து உனக்கு வாகனமாக இனிமேல் இருக்காதுன்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டு முனிவர் போயிடுறாரு அந்த இடத்த விட்டு. தேவர்கள் எல்லாமே சிரஞ்சீவியாக இனிமேல் வாழ முடியாதுன்னு எல்லாருமே சோர்ந்து போய் விஷ்ணு பகவானை சந்திக்க போகிறாங்க. உடனே இதை தெரிஞ்சுக்கிட்ட அரக்கர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திரலோகத்தில் போய் தேவர்களில் போட்டி போட்டு இந்திரலோகத்தை வந்து அவங்க வந்து கைப்பற்றுறாங்க. விஷ்ணு பகவான்கிட்ட என்ன பண்ணுறதுன்னு கேட்கும் பொழுது விஷ்ணு பகவான் சொல்கிறாரு, நீங்கள் மந்தார மலையை தாண்டி நீங்கள் பாற்கடலில் போயிட்டு அமிர்தம் கடைஞ்சி அந்த அமிர்தத்தை குடித்த அப்புறம்தான் நீங்கள் சிரஞ்சீவியாக திரும்பி மாறுவீங்கன்னு விஷ்ணு பகவான் சொல்கிறாரு. நீங்கள் அமிர்தம் கடையும் பொழுது நீங்கள் இழந்த எல்லா செல்வமுமே உங்களுக்கு ஒவ்வொன்றா கிடைக்குன்னு சொல்கிறாரு விஷ்ணு பகவான் தேவர்களிடம். அதில் கடையிற கடைசியாக அமிர்தத்தை எடுத்து நீங்கள் குடித்தா சிரஞ்சீவியாக திரும்பியும் உங்களோட இழந்த செல்வங்கள் எல்லாமே திரும்ப வந்துரும்னு விஷ்ணு பகவான் தேவர்கள்ட்ட சொல்கிறாரு. இதை கேட்டு தேவர்கள் எல்லாமே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அமிர்தம் எப்படி கடையுதுன்னு அதுக்கான வேலையை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேவர்கள் கேட்குறாங்க, நாங்கள் மட்டும் எப்படி தனியாக வந்து அமிர்தம் வந்து கடலில் கடைய முடியும், எங்களுக்கு ஏதாவது உதவி சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. தேவர்கள் வந்து விஷ்ணு பகவான்கிட்ட கேட்குறாங்க.